சிகப்பரிசி சாதம் இன்னைக்கு. நல்லா அரிசி கழுவி எடுத்துக்கிறேன். அரிசியை ஒரு 4 முறை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தி வேக வைக்கலாம். எப்பவுமே நான் சாதத்துக்கு உப்பு போட்டு தான் வடிக்குவேன். அது பழகிருச்சு, எங்கள் பாட்டி உப்பு போட்டு சமைச்சு போட்டே பழகிருச்சு. நீங்கள் எப்படி வடிக்குவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா வேகட்டும். நம்ம எத்தனை முறை அரிசி கழுவுனாலும் இந்த அரிசி கலர் தண்ணி வந்து இப்படி தான் இருக்கும். அது ரொம்பவும் கழுவிடக்கூடாது, அது சக்தியெல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி நல்லா வேகட்டும். நம்மளுக்கு சோறு வேகிறதுக்குள்ளே குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்கு வில்லேஜ் டைப் கொள்ளு பருப்பு குழம்பு செய்ய போகிறேன். கொள்ளு பருப்பு இதை வறுத்து நாங்கள் ரெண்டாக பருப்பு பண்ணிக்குவோங்க. இதை இப்போ நம்ம நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம். கழுவி சுத்தமாக எடுத்தாச்சு. சில பேர் நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறீங்க, நான் திரும்ப சொல்கிறேன். எங்களது வந்து தர்மபுரி. தர்மபுரியிலலாம் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும் கொள்ளு பருப்பு, கொள்ளு அது எல்லாமே சமைக்குவாங்க. கொள்ளு பருப்பு குழம்பு பருப்பு சாம்பார் வைக்கிற மாதிரி தான் வைக்குவாங்க. இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். உரிச்ச பூண்டு சேர்த்திக்கலாம். கட் பண்ணியிருக்கிற வெங்காயமும் இதிலே சேர்த்திக்கலாம். கட் பண்ணியிருக்கிற தக்காளி இதிலே சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை, சாம்பாருக்கு தேவையான அளவு மிளகாய் தூள், மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திக்கலாம். ஏன்னா இது வந்து நான் 7-8 விசில் விட்டால் மட்டும்தான் வேகும் நம்மளுக்கு. ஏன்னா கொள்ளு பருப்பு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வேகும். அதனால் ஒரு 7லேருந்து 8 விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வரட்டும். நம்மளுக்கு சாதமும் இங்கே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வடிச்சிடலாம்.
கஞ்சி வடித்தாச்சு. நம்மளுக்கு இந்த அரிசியோடைய கஞ்சி இந்த கலரில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி என்ன கலரோ அந்த கலர் தான் இருக்கும். ஆனால் இது குடிக்கிறதுக்கு மணமாக நல்லாயிருக்கும். சிகப்பரிசி சாதம் ரெடி ஆயிருச்சு. நெக்ஸ்ட் நம்மளுக்கு குழம்பு விசில் வந்தால் சாம்பார் ரெடி பண்ணிடலாம். 8 விசில் விட்டுட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஏர் போட்டோம், அது ப்ரெஷர் கம்மியாகட்டும். அதுக்கப்புறம் நான் திறந்து காமிக்கிறேன். ப்ரெஷர் போயிடுச்சு, திறந்துக்கலாம். பாருங்க, பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி வடித்து எடுத்துட்டேன். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நான் புளி ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதிலே சேர்த்திட்டு நம்மளால் எவ்வளோ நைஸாக கடைய முடியுமோ அவ்வளோ நைஸாக கடைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நைஸாக கடைஞ்சாச்சு. நம்ம பருப்பு தண்ணி வடித்து வச்சோங்க இல்லையா, அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். தேவைக்கு தண்ணி சேர்த்தியாச்சு. இதை நல்லா அடுப்பு மேலே வச்சு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு கொதி. சாம்பார் நல்லா கொதிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் அணைச்சிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொள்ளுப்பருப்பு சாம்பார் தாளிச்சிடலாம். தாளிப்புக்கு அடுப்பு மேலே கரண்டி வச்சுருக்கேன். நல்லா சூடாக இருக்கட்டும். எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடேறின உடனே கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
தட்டி வச்ச பூண்டு. அப்போல்லாம் பாட்டி வந்து வடகம் போட்டு தாளிக்குவாங்க. எங்கிட்ட வடகம் இல்லை, அதனால் வாசனைக்கு பூண்டு, வரமிளகாய், இது நல்லா கலர் மாறட்டும், அந்த அளவுக்கு தாளிக்க விடலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் அணைச்சிட்டு நம்ம குழம்பு தாளிச்சாச்சு. குழம்பும் ரெடி ஆயிருச்சு. வேணும்னா கொத்தமல்லி தழை சேர்த்திக்கோங்க. நல்லா வீடு கம கமன்னு வாசனை. எங்கள் பாட்டி ஸ்டைலில் நான் இன்றைக்கி கொள்ளுப்பருப்பு குழம்பு சமைச்சாச்சு. ஆனால் வடகம் போட்டு தாளிக்க பாட்டி, நான் வடகம் போடல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானதும் கூட. உங்களுக்கு கொள்ளுப்பருப்பு கிடைச்சா சமைச்சு பாருங்கள். இல்லைன்னா கொள்ளு கிடைச்சிச்சின்னா வாங்கி வறுத்து உடச்சி ரெடி பண்ணுங்க. தொட்டுக்கிறதுக்கு எதுவும் இல்லை இல்லைங்களா, அதனால் இது எனக்கு மஞ்சக்கரு வெந்தால் தான் பிடிக்கும். அதனால் அதையே உடச்சி விட்டுக்கலாம். தூளுப்பு சேர்த்திக்கலாம். தூளுப்பு சேர்த்திட்டு எண்ணெய் சேர்த்திக்கிறோம்னா கொஞ்சம். வெங்காயம் இல்லாத ஆம்லெட் ரெடி ஆயிருச்சு. சிகப்பரிசி சாதம் இன்றைக்கி எங்களது வில்லேஜ் சமையல் ரெடி ஆயிருச்சு. நல்லா கொள்ளுப்பருப்பு, உளுவல் பருப்பு, ஒவ்வொரு ஊரில் ஒன்று சொல்லுவாங்க. எங்கள் தருமபுரியில் கொள்ளுப்பருப்புன்னு தான் சொல்லுவாங்க. தட்டுக்கிறதுக்கு ஆம்லெட் ரெடி ஆயிருச்சு. இதை நல்லா குழி பண்ணிக்கணும். குழி பண்ணிவிட்டு தாராளமாக கொள்ளுப்பருப்பு சாம்பார் சேர்த்திக்கணும்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்னுடைய மார்னிங் டிஃபன். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.